நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. போர் பதற்றம் அப்படின்னு சொல்லலாம் நண்பர்களே. பாகிஸ்தான் வந்து ஏவுகணை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கு. இதனால கடும் போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இதே வேளையில India வந்து தன்னுடைய கையில பிரம்மாஸ்திரத்தை வந்து கையில எடுத்திருக்காங்க. இந்த ஆயுதம் மூலமாக இப்ப பாகிஸ்தான் வந்து சின்ன பின்னமாக போகுது அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதை பத்தி நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இன்னொரு பக்கம் India நடத்திய ஒரு மிகப்பெரிய தாக்குதல் இப்போ கதற ஆரம்பிச்சிருக்கு பாகிஸ்தான். கடுமையான தாக்குதல் நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. இதை பத்தி எல்லாம் நம்ம இந்த வீடியோல தொடர்ந்து பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் கேளுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. நம்முடைய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் போட மறந்துடாதீங்க. அதே போல நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா பார்த்துட்டு இருக்கும் நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருப்பீங்க. உங்களை தான் நீங்க தான் யோசிக்கிறீங்க பாருங்க. யோசிக்காம சப்ஸ்கிரைப்பை தட்டி விட்டுருங்க. வாங்க நண்பர்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது நேற்றைய தினம் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம், பல செய்திகளை இதுதான் வந்து போடப்பட்டிருந்துச்சு. அதாவது India வந்து அனைத்து வகையிலையும் தயாராகிட்டு வந்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதன்படி தான் இந்திய ராணுவத்துடைய ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற தாக்குதல் சம்பவம் வந்து நிகழ்த்தப்பட்டுச்சு. இந்த சம்பவத்துல வந்து ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் வந்து அழிக்கப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம எழுபது பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த சம்பவத்தை அடுத்துதான் India பாகிஸ்தான் இடையே இப்போ போர் பதற்றம் நீடிச்சிட்டு வருது. இதனால ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் ஆகிய மாநில எல்லைகள்ல இந்திய பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் பாத்தீங்கன்னா தாக்குதல் நடத்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ்ல பாகிஸ்தான் ராணுவம் இன்னைக்கு, அதாவது மே எட்டாம் தேதி பாத்தீங்கன்னா ஏவுகணையை வீசி தாக்குதல் நடத்தியிருக்கு. இது குறித்து தகவலை இருந்த ராணுவ அதிகாரிகள் வந்து நிகழ்விடம் சென்று சோதனையை மேற்கொண்டிருக்காங்க. அதுல பி பதினஞ்சு இ அப்படிங்கிற சீன தயாரிப்பு ஏவுகணை வந்து தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த ஏவுகணை வந்து பாகிஸ்தான் பகுதியிலிருந்து இந்திய பகுதியான பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் பகுதியில் உள்ள விவசாய நிலங்கள்ல வந்து விழுந்திருக்கு. இந்த ஏவுகணையை இந்திய ரேடார் கருவிகள் கண்காணிச்சு அதை இடமறித்து தாக்கி அழிச்சிருக்கு அப்படிங்கிறது நம்முடைய இந்திய ராணுவ படைகள் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால பொதுமக்களுக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படலை அப்படின்னு நம்முடைய அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஏவுகணை பாகங்கள்ல சீனா தயாரிப்புக்கான அடையாளங்கள் இருக்கிறதுனால சீனா வந்து பாகிஸ்தானுக்கு இந்த ஏவுகணை வந்து கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஏற்கனவே பஞ்சாப் மாநிலம் லாகூர்ல இன்றைய தினம் பாத்தீங்கன்னா காலையில ட்ரோன்கள் மூலம் பாகிஸ்தான் ராணுவம் குண்டு வீசி தாக்குதல் நடத்துச்சு. இதனால அந்த பகுதியில பெரும் போர் பதற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த தாக்குதல் சம்பவத்துல உயிரிழப்புகள் எதுவும் நிகழவில்லை. இந்த சம்பவத்தால India பாகிஸ்தான் எல்லைகள போர் பதற்றம் மேலும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு ராணுவ அதிகாரிகள் மட்டத்திலான தகவல்கள் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த நிலையில தான் அமிர்தசரஸ்ல இப்படி ஒரு தாக்குதல் நடந்திருக்கிறது. India வந்து இப்போ மிகப்பெரிய அளவுல போருக்கு வந்து தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது India தன்னுடைய பிரம்மாஸ்திரத்தை வந்து கையில எடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. பாகிஸ்தானை India தாக்கியுள்ள நிலையில இரண்டு நாடுகளுக்கு இடையில போர் பதற்றம், போர் நடக்கும் சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்தியாவுடைய அட்டாக் போர் நடவடிக்கை ஆகும். இதை வந்து நாங்க போர் நடவடிக்கையாக கருதுறோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் வந்து அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருந்தாரு.
மேலும் பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் தன்னுடைய அறிக்கையில இந்தியாவை கடுமையாக தாக்கியிருக்கிறாரு. அதாவது பாகிஸ்தான்ல வந்து India அஞ்சு இடங்கள்ல கோழைத்தனமாக தாக்குதல்களை வந்து நடத்தியிருக்கு. போர் நடவடிக்கைக்கு பதிலளிக்க பாகிஸ்தானுக்கு வந்து முழு உரிமையும் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. மேலும் பலமான பதிலடியை நாங்க கொடுப்போம். முழு தேசமும் பாகிஸ்தான் ஆயுதப்படைகளோட நிக்குது. பாகிஸ்தான் ஆயுதப்படைக்கு ஆதரவாக நாங்க இருப்போம். மேலும் முழு பாகிஸ்தான் நாட்டுடைய மன உறுதியும் உங்களுடன் இருக்கு. இந்தியாவை எப்படி சமாளிக்கிறது, எப்படி பதிலடி தருவது அப்படின்னு எனக்கு தெரியும். பாகிஸ்தான் தேசமும் பாகிஸ்தான் ஆயுதப்படைகளும் எதிரியை எப்படி கையாள்வது அப்படிங்கிறது தெரியும். எதிரி வந்து அவர்களுடைய தீய இலக்குகளை வெற்றி பெற நாங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். அவங்களுடைய நோக்கங்கள் வெல்றது தான், அதை தான் வந்து நாங்க விடவே மாட்டோம், அனுமதிக்கவே மாட்டோம் அப்படின்னு பாகிஸ்தானுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தாரு. பாகிஸ்தான் பிரதமருடைய அறிவிப்புனால இரண்டு நாடுகளுக்கிடையே அதிகாரப்பூர்வ போர் தொடங்கிவிட்டது அப்படிங்கிற கேள்விதான் எழுந்திருக்கு. அதனால இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் வந்து எப்ப வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிற அச்சம் நிலவிட்டு வருது. பாகிஸ்தான் உள்ளே புகுந்து எப்போது வேண்டுமானாலும் India தாக்கலாம். இதுக்கு பிரம்மோஸ் ஏவுகணைகளை கூட India பயன்படுத்தலாம். அதாவது இந்த பிரம்மோஸ் தான் பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய பிரம்மாஸ்திர ஏவுகணையாக இருக்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியாவுடைய பாதுகாப்பு அமைப்பில் இருக்கும் ஏவுகணைகள்ல மிகவும் சக்தி வாய்ந்த ஏவுகணைகள்ல ஒன்றாகும். இது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான கூட்டு திட்டமாகும். பிரம்மோஸ் அப்படிங்கிற பெயர் இரண்டு நதிகள் இருந்து வந்துச்சு. அதாவது இந்தியாவில் இருக்கும் பிரம்மபுத்திராவும் ரஷ்யாவில் இருக்கும் மோஸ்கோ அப்படிங்கிற நதியும் தான். இந்த ஏவுகணைகள்ல இருக்கும் ஏவுகணை வந்து நவீன போர் யுக்தியில இந்தியாவுக்கு மிக அதிக பவரை வழங்கக்கூடிய ஏவுகணையாகும். அதாவது எந்த அளவுக்கு அப்படின்னா பிரம்மோஸுடைய அதிவேகமே வந்து பாத்தீங்கன்னா மேக் டூ பாயிண்ட் எயிட்ல இருந்து மேக் மூணு வேகத்துல பயணிக்கக்கூடியது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒலியின் வேகத்தை விட கிட்டத்தட்ட மூன்று மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இது சூப்பர் சோனிக் ஏவுகணையாகும். இந்த வேகம் காரணமாக எதிரி நாடுகள் அதை சரியான நேரத்துல கண்டறிஞ்சு நிறுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவுமே வந்து கடினம். மேலும் தாக்கப்பட வேண்டிய இலக்கு நகர்ந்தாலும் பிரம்மோஸ் வந்து அதன் இலக்கை மிக துல்லியமாக தாக்கும். இது வந்து எதிரி கப்பல்கள், பதுங்கு குழிகள் மற்றும் இராணுவ தளங்கள் உட்பட தரை மற்றும் கடல் இலக்குகளை எளிதாக வந்து தாக்க முடியும். முதல்ல இந்த ஏவுகணை வந்து இருநூத்தி தொண்ணூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் கொண்டுச்சு. ஆனா இப்போது புதிய மாற்றங்கள் மூலமாக நானூறு கிலோமீட்டர்களுக்கு மேல இதனால பயணிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. சில மேம்படுத்தப்பட்ட அப்டேட் மாடல்கள் ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் செல்லும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கிருந்தெல்லாம் தாக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிலம், அதாவது மொபைல் லாஞ்சர்கள் மூலமாக தாக்க முடியும். ஏர் மூலமாக சுகோய் தேர்ட்டி எம்கேஐ இருக்கு இல்லையா, இது போன்ற போர் விமானங்கள் மூலமாக தாக்க முடியும். கடல் வழியாகவும் தாக்க முடியும். அதாவது போர்க்கப்பல்கள் மற்றும் நீர்மூழ்கி கப்பல்கள் மூலமாகவும் இந்த தாக்குதலை வந்து நம்மளால நடத்த முடியும். அதனால இந்த மும்முனை தாக்குதல் காரணமாக போர் மோதலின் போது ஏவுகணை எங்கிருந்து வரும் அப்படிங்கிறத கணிக்கிறது ரொம்பவுமே கடினம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த ஏவுகணை வந்து கனமான முன்பகுதியை கொண்டது, அதாவது ஹெவி ஃபோர்கெட் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இது வந்து இருநூறுல இருந்து முந்நூறு கிலோ வரைக்கும் எளிதாக சுமந்து செல்லக்கூடியது.
இது பெரிய கட்டமைப்புகள், எதிரி போர்க்கப்பல்கள் அல்லது முக்கியமான பாதுகாப்பு வசதிகளை ஒரே தாக்குதலின் மூலம் அழிக்க முடியும். இந்த பிரம்மோஸ் ஏவுகணையால பாத்தீங்கன்னா ரேடார் கண்டறிதலை தவிர்க்கிறதுக்காக தரையிலிருந்தோ அல்லது கடல் மேற்பரப்புக்கு அருகில தாழ்வாக பறக்க முடியும். இது தடைகளை தவிர்க்கவும் சரியான இலக்கை அடையவும் உதவும். அதே போல இதுக்குன்னு வடிவமைக்கப்பட்ட ஜிபிஎஸ் முறையில மேம்பட்ட வழிகாட்டுதல் அமைப்புகளை இது பயன்படுத்தும். அதனால இதனுடைய வேகம் காரணமாக பாகிஸ்தானுடைய ஏவுகணை தடுப்பு பாதுகாப்பு அமைப்பு இருக்கு இல்லையா, இதனால தடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. பாகிஸ்தானின் தற்போதைய ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள் பிரம்மோஸ் போன்ற ஏவுகணையை இடைமறிக்கும் அளவுக்கு வேகமாகவோ அல்லது மேம்பட்டதாகவோ இல்லை. இது வந்து சூப்பர் சோனிக் வேகத்துல பயணிக்கிறதுனால இது மிக குறைந்த எதிர்வினை நேரத்தை மட்டுமே பாகிஸ்தான் ராணுவத்துக்கு அளிக்குது. பிரம்மோஸ் வந்து தரை அல்லது கடலுக்கு அடியில பறக்குது. அதனால ரேடார்ல கண்டறிகிறது ரொம்பவே கஷ்டம். அதை கண்டுபிடிக்கும் நேரத்துக்கு முன்பே இந்த ஏவுகணை இலக்கை தாக்கிவிடும். நிலம், கடல் அல்லது ஆகாயத்திலிருந்து ஏவ முடியும் அப்படிங்கிறதுனால இந்த ஏவுகணை எங்கிருந்து வரும் அப்படிங்கிறத பாகிஸ்தானால எளிதில் யூகிக்க முடியாது. இது முன்கூட்டியே சரியான பாதுகாப்பு அரணை உருவாகுவதை கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாக்குது அப்படின்னே சொல்றாங்க. ஒரு பிரம்மோஸ் ஏவுகணை மூலம் தாக்கப்பட்டாலும் அது இராணுவ இலக்குகள் அல்லது கப்பல்களுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தும். குறைந்த எண்ணிக்கையிலான பிரம்மோஸ் ஏவுகணைகள் மொத்தமாக ஒரு போரின் முடிவை மாற்றும் திறன் கொண்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிரம்மோஸ் போன்ற வேகமான அல்லது மேம்பட்ட ஏவுகணை அமைப்பு பாகிஸ்தான் தற்போது இல்லை. அதன் பெரும்பாலான அமைப்புகள் மெதுவாகவே இருக்கு. அதனால இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒருவேளை போர் வெடிச்சிச்சுன்னா மனித வளம், பாதுகாப்பு பட்ஜெட் மற்றும் நிலம், வான் மற்றும் கடல் படைகள், இராணுவ சொத்துக்கள் ஆகியவற்றின் அடிப்படையில இந்தியாவுடைய கையை மேலோங்கி இருக்கும். இதுல பிரம்மோஸ் வந்து முக்கிய பங்கு வகிக்கும். பிரம்மோஸ் ஏவுகணை வெறும் ஆயுதம் அல்ல, இது மேம்பட்ட தொழில்நுட்பம் மற்றும் இராணுவ சக்தியின் அடையாளமாக இருக்கு. வேகம், துல்லியம் மற்றும் நெகிழ்வுத்தன்மை ஆகியவை காரணமாக இது உலகின் வலிமையான ஏவுகணைகள்ல ஒன்றாக இருக்கு. இப்போது பாகிஸ்தானுக்கு எதிரான மோதல்ல India அதை பயன்படுத்த முடிவு செஞ்சாங்கன்னா பாகிஸ்தான் உள்பட எந்த ஒரு நாட்டுக்கும் அதை தடுப்பது, மறித்து தாக்குவது மிகவும் கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால India இந்த பிரம்மோஸ் அப்படிங்கிற ஒரு பிரம்மாஸ்திரத்தை கையில மட்டும் எடுத்தாங்க அப்படின்னா, இதை மட்டும் செஞ்சுட்டாங்கன்னா போதும், பாகிஸ்தான் வந்து அப்படியே சின்ன பின்னமாயிரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். அதே போல லாகூர்ல கதறல் சத்தம் கேட்டிருக்கு. பாகிஸ்தானுடைய லாகூர்ல பல பல இடங்கள்ல பாத்தீங்கன்னா வெடிப்பு சத்தம் கேட்டதுனால பரபரப்பு தொற்றிருக்கு நண்பர்களே. இந்த சத்தத்திற்கான காரணம் என்ன அப்படின்னு தெளிவாக இன்ன வரைக்கும் அதிகாரப்பூர்வமாக தெரியல. வால்டன் விமான நிலையம் அருகிலேயும் இது போன்ற சத்தம் கேட்டதுனால பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. வெடிகுண்டு தாக்குதலா அல்லது India நடத்தும் தாக்குதலா அப்படின்னு தெரியாம அங்கே பாதுகாப்பு துறையினர் வந்து குழம்பி போய் இருக்காங்க. அதே போல இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எல்லை கட்டுப்பாட்டில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் வந்து அத்துமீறி நடத்திய தாக்குதல்ல ராணுவ வீரர் உள்பட பதினாறு பேர் வந்து பலியாகியிருக்காங்க. பாராமுல்லா, பூஞ்ச், ரஜோரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. பீரங்கி மூலம் ஷெல் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இதுல எட்டு பேர் பலியாயிருக்காங்க. இதுல ஒரு பெண், இரண்டு குழந்தைகள் அடங்குவார். மேலும் முப்பத்தெட்டு பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. இதுல பூஞ்ச் மாவட்டம் தான் அதிக பாதிப்பை எதிர்கொண்டிருக்கு. இங்க ஏழு பேர் வந்து பலியாயிருக்காங்க, இருபத்தஞ்சு பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க.
அதாவது India வந்து ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிற ஒரு தாக்குதலை நடத்தினாங்க இல்லையா, அந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் India மேல பாகிஸ்தான் வந்து தாக்குதல் நடத்தியிருக்கு. அதுல தான் இத்தனை பேர் வந்து பலியாயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பாகிஸ்தான் எங்கே வேண்டுமானாலும் எப்ப வேண்டுமானாலும் தாக்குதல் நடத்தலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து நிலவுது. இதனால முழு முதற் போர் வரும் வாய்ப்புகளும் இருக்கு. இதை கண்டுபிடிக்கிறதுக்கு பாகிஸ்தானுடைய செயல்பாட்டை முன்கூட்டியே அறிய உளவு படை அப்படிங்கிறது அவசியம். இதுக்காக தான் நம்முடைய இந்திய உளவு அதிகாரிகள் பாகிஸ்தான்ல தீவிரமாக செயல்பட்டுட்டு வர்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதனை அடுத்து பார்த்தீங்கன்னா பயங்கரவாத நடவடிக்கைகளை எங்கள் உளவுத்துறை அமைப்புகள் தீவிரமாக கண்காணிச்சுட்டு வர்றாங்க. அதன் அடிப்படையில் India வில் மேலும் தாக்குதல்கள் நடக்கக்கூடும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதை தடுத்து நிறுத்துறதுக்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுட்டு வருது அப்படின்னு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. அதனால India வுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே கண்டிப்பாக போர் நடக்கும் அப்படின்னு உறுதியாக சொல்லியிருக்காங்க. நாம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.